லாமிங், உனக்காக ஒரு சிங்கத்தை வேட்டையாடி கொண்டு வருவேன்டா.
ம் ம் ஓகே ஓகே, முதல்ல போய் தூங்கு.
கண்ணே, உனக்காக ஒரு யானையவே அடிச்சு கொண்டு வந்து கொடுப்பேன்.
சரி சரி, முதல்ல தூங்க போ.
உன்னை ஆடிக்கார்ல உட்கார வச்சு அந்த பாரிஸ் ரோட்டை சுத்தி காமிப்பேன் என் செல்லமே.
என் மேல உங்களுக்கு எவ்வளோ லவ் இருக்குன்னு நல்லாவே புரியுது டியர். நாளை காலமா போய் பேசலாம், இப்போ போய் தூங்க போங்க.
நீ என்ன நம்ப மாட்டியா? நம்ப மாட்டேன்னு கேட்குறேன். நான் உனக்கு வைரத்துல நகையா செஞ்சு போடுறேன். அப்ப நம்புறியா என்ன?
நான் உன்னை நல்லாவே நம்புறேன் டியர். இப்போ போய் தூங்கு டியர், தூக்கம் வருது.
இந்த உலகமே வியக்கிற மாதிரி நான் உனக்கு மாட மாளிகை செய்யப்படுறேன்.
எருமை எருமை, எவ் நானும் எவ்வளோ நேரம் தான் பொறுப்பேன்.
வாயால வடை சுட்டுறவன கடிச்சிட்டு இங்க வந்து இப்படி பேசாதேன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.